தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தராஷ்யாம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெகவினுடைய இரண்டாவது மாநாட்டுக்கான பேனர்கள்ல அண்ணா எம்ஜிஆரினுடைய படம் இடம்பெற்றிருக்கிறது. வரலாறு திரும்புகிறது என அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழை மீண்டும் குறிப்பிட்டு மாநாட்டில் பேனர்கள் வைத்திருக்கிறார்கள். இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
காரியாபட்டி பக்கத்துல எனக்கு ஒரு நண்பர் இருந்தாருங்க, ஊராட்சி ஒன்றிய பதவிகள் எல்லாம் இருந்தார், ராஜராஜன் பேரு. அவரை பார்க்க போகும்போது இந்த மாநாட்டு திடல முன்னாடி பயோ ஃபியூவல் வளர்ப்பதற்கான, செடி வளர்ப்பதற்கான ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் நிலமாக ஒரு கோவை நண்பர் ஒருவர் வாங்கி செடி வளர்க்கல, அதைத்தான் இப்போது சீர்திருத்தி இருக்கிறார்கள். பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் தான். ஆனால் அண்ணா எம்ஜிஆர் படங்களை பயன்படுத்துவது என்பது அவ்வளவு அழகல்ல. அரசியல் ரீதியாக அண்ணாவும் எம்ஜிஆரும் வெவ்வேறு கட்சிகளின் ஐக்கான்கள். ஒன்று அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு நினைவுபடுத்துவதாக இருந்தால் எழுத்துகள் போதும், படங்கள் தேவையில்லை. இல்லை அதிமுகவுக்கும் மன வருத்தம் ஏற்படும், திமுகவுக்கும் மன வருத்தம் ஏற்படும். ஆக எதிர்கால கூட்டணியில் அதிமுக இல்லை என்றே நாம் இப்போதே முடிவு செய்து கொள்ளலாம். திமுகவை பொறுத்தவரையில் தவெக எப்போதுமே திமுகவை எதிர்க்கிறது. திமுகவை திமுக ஆட்சிக்கு மாற்றான ஒரு ஆட்சி என்பதால் திமுக கூட்டணியும் இல்லை. அண்ணாவும் எம்ஜிஆரும் கொள்கை தலைவர்களாக இருக்கலாம். அண்ணாவின் கொள்கைகளை சொல்லலாம், எம்ஜிஆரின் கொள்கைகளை சொல்லலாம், தவறில்லை. படங்கள் என்பது அந்தந்த கட்சியின் ஐக்கான்கள். அந்த படங்களை பயன்படுத்துவது என்பது அரசியல் ரீதியாக விஜய் அவர்களுக்கு சிறப்பு சேர்க்காது.
திரிஷாம், இப்போ விஜய் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவர்களாக சிலரை முன்வைத்து அவர்களினுடைய படங்களையும் பயன்படுத்தி வருகிறாங்க. அதையும் தாண்டி அண்ணா எம்ஜிஆரை முன்னிறுத்த வேண்டும், அவர்களினுடைய படங்களை பேனர்கள்ல பயன்படுத்த வேண்டும் என்கிற தேவை தற்போது தவெகவுக்கு எழுந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கணுமா?
அது ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸாகத்தான் பார்க்கப்படும். விஜய் அவர்களின் அந்த படம் மட்டும் போதாது, அந்த மாஸ்காட் மட்டும் போதாது, அண்ணா எம்ஜிஆர் வேண்டும் என்று. அந்த காலத்துல திமுக திகாவிலிருந்து பிரிந்து வந்த போது பெரியார் அவர்களின் படங்களை வந்து பயன்படுத்துவதை அண்ணாவே விரும்பவில்லை. இன்னும் சொல்ல போனால் திமுகவுமே அதை விரும்பவில்லை. ஒரு நாற்காலியை காலியாக போட்டு பெரியாருக்காக, தந்தைக்காக இந்த நாற்காலி காலியாக இருக்கிறது என்று அண்ணா சொன்னார். எனவேதான் அவைத்தலைவர் என்கிற பதவி வந்து உருவாக்கப்பட்டது. பொதுவாக வந்து இன்னொரு இயக்கத்தின் தலைவர்கள் அவர்களது உருவப்படங்களை பயன்படுத்துவது சரியல்ல. அதே நேரத்தில் கொள்கைகளை சொல்லலாம், அதுல எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. பெரியாரின் கொள்கைகளை எல்லா கட்சிகளும் சொல்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி பெரியாரின் கொள்கைகளை பயன்படுத்துகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆரம்பகால லெட்டர் பேடில் பெரியாரின் படம் உண்டு. அதற்காக பெரியார் படங்களை வந்து அவர்கள் பேனர்களில் பயன்படுத்தவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அவர்களின் படங்களை பயன்படுத்தும் போது அதற்கான எதிர்வினை வந்து அன்றைக்கு அதிமுகவில் இருந்து வந்தது. காரணம், ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவின் ஐக்கானாக இருந்ததால். பொதுவாக இந்த மாதிரியான பயன்பாடு என்பது அரசியல் ரீதியாக ஆட்சேபனைகளை கிளப்பும்.
மிக்க நன்றி திரு ஷாம், இணைப்பில் வந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.